அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்பிரசாபித்மே மகா சேனாதிமி தன்னோ ஸ்கந்த பிரஜிதே தத்பிரசாபித்மே மகா தேவாதிமி தன்னோ ருத்ர பிரஜிதே. பால திருபுரசுந்தருடைய திருவருளாலும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கொண்டு இன்றைய தினம் அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது இறைவனுக்கு நடத்தக்கூடிய அன்னத்தால் அபிஷேகம்னா அது வந்து சாதத்தால் அவருக்கு அது ஒரு அலங்காரம். அது ஐப்பசி மாதம் துலா மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அந்த சிறப்பு மிக்க அந்த அன்னாபிஷேகத்துக்கு அனைவரும் இந்த காய்கறி, பழங்கள், அரிசி, அப்புறம் அந்த தயிர் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அதை தயிர் சாதம், சாம்பார் சாதமாக்கி அனைவருக்கும் விநியோகம் செய்வாங்க. இதனால் நம்மளுக்கு என்ன நன்மை உண்டாகுது? பல ஜென்ம பாவம் நிவர்த்தி ஆகுது. நம்ம தினசரி அன்னத்தை உட்கொள்கிறோம். அப்போ அன்னமாகவே இருந்து சிவபெருமான் வந்து காட்சி தரார். அதனால தான் சொல்லுவோம், ஒரு அரிசியிலே கூட சிவபெருமான் இருப்பான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது ஒரு அரிசி எடுத்தாலும் லிங்க வடிவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது காரணம் தான். அப்போ ஒவ்வொரு அரிசியிலையும் சிவபெருமான் வசம் செய்கிறார். அதனால் இந்த தன்மை நம்மளுக்கு மேலும் சுபிட்சமாக வாழறதுக்கு அந்த இறைவன் நம்மளுக்கு செலுத்தக்கூடிய அனுகிரகம். நம்மளுக்கு இறைவன் அனுகிரகம் செய்யும்போது நம்மளுக்கு இறைவனுக்கு ஒரு காணிக்கையாக ஒரு அரிசியோ பருப்போ ஏதாவது ஒன்று காய்கறி கொடுத்து அந்த இறைவனுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு உபயம் செஞ்சு நம்ம வந்து சந்தோஷப்படுறோம். அப்போ கர்மாவினை குறைந்து சிவபெருமானால் முடியும். ஆகவே இந்த அன்ன அபிஷேகம் அப்படிங்கும்போது பலதரப்பட்ட மக்கள் பலதரப்பட்ட கருத்தாளாக இருந்தாலும் இந்த விஷயம் அன்னத்தால் ஏற்படக்கூடிய தன்மைங்கிறனால எல்லா வளம் பெற்று வாழக்கூடிய தன்மை இந்த சிவபெருமான் நம்மளுக்கு கொடுக்குறார். ஆகவே நாளை தினம் புதன்கிழமை போய் அன்னத்தால் அபிஷேகம் செய்து சிவபெருமானை போய் தரிசனம் செய்து எல்லா வளம் பெற்று வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா.